சிவாய நம. அடியார்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் பார்த்துருக்குறோம், மருதாணி பூவை வச்சு குலதெய்வத்தை வீட்டுக்கு எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் காணொலி வந்து ஏற்கனவே யூடியூப்பில் நான் போட்டிருக்கிறேன். அதை நிறைய பேர் பார்த்து நிறைய மெசேஜ் பண்ணிங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்னொரு பதிவு ஒன்று போடுறேன். இப்போ நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு இன்னொரு வழிமுறையும் இருக்குது. இப்போ இந்த ஃபோட்டோவில் இந்த வீடியோவில் பாருங்கள், எலுமிச்சைப்பழம் மாலை போட்டிருக்கோம். எல்லா அம்பாளுக்கும் பாருங்கள். அது உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, கருப்பு சாமியாக இருந்தாலும் சரி, இல்லை முருகர், ஈசன், பெருமாள், இந்த மாதிரி மற்ற தெய்வங்கள், அம்பாள், அந்த மாதிரி எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி எலுமிச்சை பழம் மாலை கோத்துக்குங்க. கோத்துட்டு அதை கோவிலில் கொண்டு போய் சுவாமி கழுத்தில் இல்லைன்னா பாதத்தில் வச்சு பூஜை பண்ணுங்கள். ஐயர் இருப்பார் அங்கே கோயிலில், பூசாரி ஐயர் யாராச்சும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க பூஜை பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே கோயிலுக்கு போய்ட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கோயிலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ கோயிலில் அர்ச்சனை பண்ணுறது, அப்புறம் கோயிலில் சிற்பங்களெல்லாம் சுற்றி பார்க்குறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகும். அப்போ சுவாமிக்கு நைவேதனம்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டிலேருந்து அங்கேருந்து கோயிலேருந்து நீங்கள் கிளம்பும்போது அந்த எலுமிச்சை பழம் மாலையை ஐயர்கிட்ட சொல்லி அந்த மாலையை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நேராக வேறு எங்கேயும் போகக்கூடாது. அந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் பண்ண வேணாம். நேராக உங்கள் இல்லத்துக்கு தான் நீங்கள் வரணும். நீங்கள் வசிக்கிற இல்லத்துக்கு தான் வரணும். அங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாசப்படியில் நுழையிற என்ட்ரன்ஸ் நிலவாசப்படி இருக்குல்ல, அந்த இடத்துல டபிள்யூ ஷேப்பில் அந்த மாலையை கட்டி தொங்க விடணும். தொங்க விட்டுட்டு அப்புறம் ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாம் காமிங்க. அந்த மாலை வந்து குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த மாலை வந்து என்ன ஆகும்னா எலுமிச்சைப்பழ மாலை காஞ்சி போயிடும். காஞ்சி போய் நல்லா ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும். ஆனால் உங்கள் குலதெய்வம் வீட்டில் இல்லை, உங்கள் குலதெய்வத்தோட அருள் வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த எலுமிச்சை பழம் அழுகி போயிடும். அதுதான் அதுக்கு உண்டான அடையாளம். அந்த பழம் அப்படி சப்போஸ் அழுகி போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த நெக்ஸ்ட் மந்த்து ஒரு அமாவாசையிலையோ பௌர்ணமிலையோ அதே மாதிரி கோவிலில் போய் வச்சு எலுமிச்சை பழம் மாலை போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்படி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பழம் அழுகுனா மட்டும்தான் இது திரும்பி திரும்பி செய்யணும். பழம் அழுகலை காஞ்சி போய் தான் இருக்குது அப்படின்னா க குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இதே மாதிரி குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதிலேருந்து ஒம்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ், அதாவது கனவுகள், ஏதாச்சும் ஒரு வித்தியாசமான ஒரு இது, யாரோ வீட்டுக்கு வர மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கனவுகள்லாம் வரும். அப்படி வந்ததுன்னா அதை குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். இது எனக்கு தெரிஞ்ச பதிவாக உங்களுக்கு பதிவிட்டேன். இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவபரமசிவம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வணக்கம், சிவாய நம. இதே மாதிரி எலுமிச்சை பழம் வந்து ராஜகனின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ராஜகனி எண்ணிக்கையில் தான் நம்ம கோக்கணும். குலதெய்வத்துக்குன்னா நமக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி இருபத்தி ஏழு எலுமிச்சை பழம் கோக்கலாம். இதே அம்பாள் கோவிலாக இருந்தால் இடையில வேப்பிலை வச்சு நீங்கள் கோக்கலாம். இல்லை இப்போ ஈசன், முருகர் அந்த மாதிரி தெய்வங்களாக இருந்தால் வெறும் எலுமிச்சை பழம் கோத்தா போதும். இதில் இருபத்தி ஏழு கோக்கலாம். அடுத்து ஐம்பத்தி நாலு கோக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நூற்றி எட்டு கோக்கலாம். இந்த மூணு எண்ணிக்கையில் தான் ஒத்தப்படையில் தான் நம்ம பண்ணணும். ஆனால் நூற்றி எட்டில் பாதி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? அதனால் அதுக்கு வந்து சில விதிமுறைகள் இருக்குது. அதனால் ஐம்பத்தி நாலு கோத்தா போதும். அதனால் எலுமிச்சை பழங்கள் கோக்கிறது எண்ணிக்கையில் வச்சு ஒத்தப்படையில் தான் கோக்கணும்.